வணக்கம் and welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், உத்தரப்பிரதேசத்துல கடந்த பதினஞ்சு வருஷமா சொற்பொழிவு, அதாவது ஆன்மீக சொற்பொழிவு நடத்திட்டு வந்த ஒரு நபருக்கு வந்து மொட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க பாஜகவை சேர்ந்தவங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து பிராமணரா இல்லாம இருக்காரு, அப்படி இருக்கிறவர் எப்படி வந்து ஆன்மீக சொற்பொழிவு பண்ணலாம் அப்படின்றது அவங்களுடைய கேள்வியா இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வந்து சரி அந்த கடவுளை வந்து பிடிச்சி போச்சு, அந்த கடவுளை பத்தி பேசுறதுக்கு விருப்பப்பட்டா கூட அவர் பிராமணரா தான் இருக்கணும் அப்படின்றது வந்து எந்த வகையில நியாயம் சார்?
ஆனால் அவர் வந்து பேருக்கு பின்னாடியே வந்து யாதவ்னு தான் போட்டிருக்காரு. அவருடைய சாதியை அவருடைய பேருக்கு பின்னால் போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் பேருக்கு பின்னால் சாதி போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. தமிழ்நாடு தனித்து தான் பல விஷயங்கள் இருக்கும். நம்ம வந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக வந்து நாற்பது முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே வந்து படிப்பு என்னைக்கு வந்துச்சோ பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டுக்கிட்டாங்க. பிகாம், பிஏ, அதுக்கப்புறம் பிஇ, இன்றைக்கி வந்து பூரா அப்படி எம்டெக்கு பிடெக்குன்னு சொல்லி கல்விகளை போடக்கூடிய சூழல் வந்ததுக்கு பிறகு சாதிகளை தூக்கி எறிஞ்சிட்டாங்க தமிழ்நாட்டுக்காரங்க. இந்தியாவிலே இந்தியாவிலே பேருக்கு பின்னால் சாதி போடாத ஒரே மாநிலம் வந்து சர்நேம் இல்லை இல்லையே, அந்த மாநிலம் தமிழ்நாடு தான். இப்படி நமக்கு வந்து ஒரு முற்போக்காக நாம் சிந்திக்கிறோம், முற்போக்காக நம்ம நடந்துக்கிறோம். இப்படியான ஒரு மாநிலத்தில் அந்த செய்தி அதிர்ச்சியாக தான் இருக்குது. குறிப்பாக பதினைந்து ஆண்டு காலமாக பிரபல சொற்பொழிவாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு பகுதிக்கு போயிருக்காரு. அந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய ஒரு பகுதியில் போய் ஒரு சொற்பொழிவு நடத்த போயிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள், பார்ப்பனர்கள் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவரை பிடிச்சி நீ எப்படி வந்து க கடவுளை பற்றி சொற்பொழிவாற்றலாம், அவரு கிருஷ்ணரை பற்றியோ ராமரை பற்றியோ தான் பேச போய் உட்காந்துருக்காரு, எப்படி நீ இது வந்து சொற்பொழிவாற்றுறது கூட வந்து அதாவது கதா கலாட்சேபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்வதற்கான தகுதி வந்து பார்ப்பனர் தான் உண்டு. எம்ஜிஆர் கூட ஒரு படத்தில் வந்து கதா கலாட்சேபம் பண்ணுவார். அமாவாசை அன்னைக்கு ராக்கெட் போச்சு, அதனால் இறங்க முடியாமல் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதா கலாட்சேபம் ஒரு பாட்டு வரும். அதில் கூட அவர் வந்து பார்ப்பனர், குடிமை வைத்த பார்ப்பனர் தான் எம்ஜிஆர் நடிச்சிருப்பார். இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் அவர் இந்த யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்லி அவருக்கு மொட்டை அடித்து அவரை அசிங்கப்படுத்தி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் போட்டிருந்த செயினை பிடுங்கியிருக்காங்க, பணத்தை பிடுங்கியிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்குது. இதில் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய மடாதிபதி, இங்கே இருக்க இந்த காஞ்சியில் இருக்கு இல்லையா, அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மடாதிபதி என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் செய்தது சரி, அவங்க ஏன்னா வந்து இது இப்போ இது பார்ப்பனர்களுக்கு உரித்தான விஷயம், கடவுளை பற்றி பேசுவது அது வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து மனு தர்மத்தில் இல்லாதெல்லாம் பேசிடுவாங்க, சனாதனத்துக்கு விரோதமாக பேசிடுவாங்க, அதனால் வந்து இதை வந்து அவர் செய்தது சரின்னு சொல்லி ஒரு ச சங்கராச்சாரியார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு சங்கராச்சாரியார் பேசியிருக்கார். இப்போ இது வந்து நியாயப்படுது. அகிலேஷ் யாதவ் கண்டிச்சிருக்கார், எதிர்கட்சி தலைவர், எல்லாமே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அங்கே வந்து ஒரு ஒரு சாமியார் வந்து இதை வந்து க இதுதான் சரி, அடித்தது சரிதான், அவர் அவர் தலையை மொட்டை அடித்தது சரிதான், எல்லாமே கரெக்டு தான், அவர் செஞ்சது குற்றம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. வடநாடு வந்து நூறு வருஷம் பின்னாடி தள்ளி இருக்கு நம்மளை விட. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செய்த மாற்றங்கள்லாம் இங்கே நூறு வருஷம் பின்னாடி இருக்காங்கிறத காட்டுது. குறிப்பாக அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பார்ப்பன சங்கம் இருக்காங்க இருப்பாங்க இல்லையா, அவர்கள் ஒரு பெண்மணியை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மாநிலத்தினுடைய டிஜிபி அலுவலகத்துக்கு போய் இந்த சம்பந்தப்பட்ட அந்த சொற்பொழிவு ஆட்டம் வந்தார் இல்லையா, பிற்படுத்தப்பட்டவர், அவர் வந்து இந்த இந்த அம்மாவை கையை பிடிச்சிருந்தாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க டிஜிபிட்ட. நாட்டினுடைய ராமர் கோயிலுக்கு வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய ஒரு நீதிபதி, தலைமை நீதிபதி, அவர் மேலே வந்து ஒரு பாலியல் புகார் வருது. அவர் தீர்ப்புலாம் கொடுத்துட்றாரு. தீர்ப்பு கொடுத்தோடனே பாலியல் புகார் வாபஸ் வாங்கப்படுகிறது. அவருக்கு மந்திரி இது மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்படுகிறது. இதில் நம்ம என்ன அவர்
மேடம் இது ஆக்ஷன் மேடம்.
என்ன இது இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே.
தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு புகார் வாபஸ் வாங்கப்படுது. அந்த லேடி யார் என்னங்கிறதே தெரியல. இதுக்கு முன்னாடி அந்த அம்மா ரெண்டு பேர் மேலே இதே மாதிரி கொடுத்துருக்கு, இதே வேலை தான் சொல்லிலாம் சொன்னாங்க. அப்போ என்ன அதுக்கப்புறம் என்ன மனசுன்னு தெரியும்.
ம் ம்.
அதெல்லாம் கூட வந்து ஒரு அரசியல் காரணங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு பாருங்க, ஒரு ஊரில் நடந்த விவகாரத்துக்கு அந்த மாநில எண்பது எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட ஒரு பெரிய மாநிலம் இந்தியாவிலேயே, அந்த மாநிலத்தினுடைய டிஜிபியை போய் நேரடியாக ஒரு சாதி சங்கம் போய் பார்க்குறாங்க, பார்ப்பனர் சங்கம்.
சாதாரண ஒரு மனிதன். ம் ம்.
அதில் போய் ஒரு லேடியை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை திருப்பி உள்ளே வைக்கிறதுக்கான வழியை பார்க்குறாங்க.
ம்.
இதுதான் இந்தியா, மோடி காட்டக்கூடிய இந்தியா, இதுதான் ஆரிய வர்த்தம்.
இந்தியா. சார், நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி போடப்பட்ட நாள் அப்படின்ற ஒரு செய்தி வந்து பரவுச்சு. இதுல மோடி அவர்கள் வந்து எக்ஸ் தளத்துல போட்டிருந்தாங்க, இது வந்து எமர்ஜென்சி கொண்டு வரப்பட்ட நாள், நான் அப்போல்லாம் எவ்வளோ இது பண்ணேன், டார்க் டேஸா எனக்கு அது இருந்தது, நீங்களும் உங்களுக்கு அந்த சமயத்துல அனுபவிச்ச அந்த கசப்பான அனுபவங்களை பத்தி சோசியல் மீடியால ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு போட்டிருந்தாரு. அதுக்கு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் வந்து போட்டாங்க, ஐயா ஆல்ரெடி பதினோரு வருஷமா நாங்க எமர்ஜென்சில தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் போட்டு விட்டார். இன்னும் பல பேர் வந்து இந்த கருத்தை சரியான கருத்து அப்படின்ட்டு சொல்றதையும் பார்க்க முடியுது.
எமர்ஜென்சி உண்மையாலுமே வன்மையாக கண்டிக்கத்தக்கது தான். எமர்ஜென்சியினுடைய கொடுமைகளுடைய வடுக்கள் இன்றைய வரை இருக்க தான் செய்யுது. எத்தனையோ குடும்பங்கள் வந்து நிராதராக நின்னாங்க. திமுகவில் இருந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டில் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போட்டாங்க. கலைஞர் வந்து அதெல்லாம் கணக்கெடுத்து அந்த குடும்பங்களுக்கு மாத செலவுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த அளவுக்கு சிறையில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு கட்சி தலைவராக கலைஞர் வந்து காப்பாற்றினார். ஆனால் அதனுடைய வடுக்கள் இன்னைக்கு வரைக்கும் மறையலை. ஆனால் இந்தியாவில் எமர்ஜென்சியை கொண்டு வந்து தேர்தலை வந்து சந்தித்து அதன் மூலம் வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்த காரணத்தினால் தேர்தலில் தோல்வியுற்ற இந்திரா காந்தி அதற்கு பிறகு தான் கொண்டு வந்த எமர்ஜென்சி தவறு என்று மக்களிடம் மன்னிப்பு கேட்ட இடம் சென்னை.
மன்னிப்பு கேட்டாங்க. ம்.
தமிழ்நாட்டில் தான் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் தவறு செய்து விட்டோம், நாங்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி எந்த கட்சியை வந்து இந்தியாவிலே மிக அதிகமாக வதைத்து எடுத்தாரோ அந்த கட்சியினுடைய தலைவரை மேடையில் வைத்துக்கொண்டே நாங்கள் மன்னிப்பு செய்தது தவறு, நாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறோம், நாங்கள் எங்கள் தவறை உணர்ந்து கொண்டோம்னு சொல்லி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு பிறகுதான் கலைஞர் சொல்றாரு, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி பேசுனது. ஏன்னா சரண் சிங்கருடைய அந்த ஜனதா சக்க ஆட்சி வந்து மிக குறைஞ்ச நாட்கள்லேயே வந்து கலைஞ்சு போயிடுச்சு. அதற்கு பிறகுதான் தேர்தல் எண்பது தேர்தலில் திமுகவும் காங்கிரஸும் இந்திரா காங்கிரஸும் சேர்ந்து போட்டியிட்டாங்க. அதிமுகவை அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து வெல்ல முடியாத சக்தியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கே முப்பத்தொம்போது சீட்டு ஜெயிச்சவர் வந்து கலைஞர். அன்றைக்கு வந்து இன்னைக்கு நம்ம சிஎம் அடிக்கிற மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் அவர் வச்சிருந்துருக்காரு இன்னைக்கு. அன்னைக்கே வெற்றி பெற்றவர் கலைஞர். இதுதான் நடந்த உண்மை. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு தவறே அரசியல் ரீதியாக ஜனநாயக நாட்டில் செய்யக்கூடாத விஷயத்தை செய்துவிட்டு அதன் மூலமாக ஒரு நாட்டை போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றி அதை வந்து ஒரு பெரிய ஒரு தொல்லைக்கு உள்ளாக்குன விஷயத்தை வந்து அந்த நான் செய்தவரே வந்து மன்னிப்பு கேட்ட இடம் வந்து தமிழ்நாடு. தமிழ்நா அந்த தமிழ்நாட்டிலேருந்து நம்ம சொல்லலாம், தைரியமாக சொல்லலாம். அதனால தான் வந்து கூட்டணியை திரும்ப திமுக வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் இது வந்து எமர்ஜென்சியில் போட்ட கஷ்டம்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாருல்ல, இவங்க எவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எத்தனை அமைச்சர்களை வந்து சிறையில் வச்சுருக்காங்க, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை சிறையில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிக்காத எந்த ஒரு மாநிலத்திலையுமே உங்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நடக்குதுன்னா உடனடியாக அந்த அமைச்சர் மீது ஏதாவது ஒரு வழக்கை போட்டு உள்ளே வச்சிடுறீங்க. ஈடிங்கிற ஒரு துறையை வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் தான் எமர்ஜ எமர்ஜென்சின்னு சொல்ல முடியும். அதாவது ஜனநாயக அதாவது எமர்ஜென்சியாவது அறிவிக்கப்பட்ட ஒரு இதாக இருந்தது. அதில் வந்து ஒருத்தர் நான் அரசியல் கட்சியில் செயல்பட மாட்டேன்னு எழுதி கொடுத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. நான் அரசியல் இயக்கங்களில் பங்கு பெற மாட்டேன்னு சொன்னால் எமர்ஜென்சியில் வீட்டுக்கு போயிடலாம், பிடிச்சி கட்டாயமெல்லாம் உள்ள வைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இடி வந்து எந்த ஒரு வழக்கு போட்டாலும் அந்த வழக்கை வைத்து கொண்டு எவ்வளோ நாட்கள் வந்து தங்களால் சிறையில் வைக்க முடியுமோ அவ்வளோ நாட்கள் சிறையில் வைக்கக்கூடிய வேலையில் வந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. எமர்ஜென்சிங்கிறது இப்போ தான் இருக்கிறதா எமர்ஜென்சி. அதனால் எமர்ஜென்சிலாம் எமர்ஜென்சி கிடையாது. எமர்ஜென்சி காலத்தில் சிறைக்கு போனவங்க மட்டும்தான் வந்து தொல்லைக்குள்ளாகிறாங்க. இங்கே வந்து பொதுமக்கள் தொல்லைக்குள்ளாகிறாங்க. எல்லா வகையிலான அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தொழிலாளர்களாக இருக்கட்டும், எல்லா பேரும் தொல்லைக்குள்ளாகிறாங்க. ஒரு பாலம் கட்டினா இடியுது, எல்லா வகையிலுமே இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சித்தராமையா சொன்னது சரியான விஷயம்தான். பதினோரு ஆண்டு காலமாக தான் டபுள் எமர்ஜெ எமர்ஜென்சி வந்து நடந்துகிட்டு இருக்கீங்க. ஆனால் மோடி நிறைய ஃபோட்டோலாம் போட்டிருக்காரு, நான் வந்து இந்த பல வேஷங்களில் சுத்தினேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா டர்பன் கட்டி சிங்கு மாதிரி அதை தாடி வச்சு தலை சீவி கூலிங் கிளாஸ் போட்டு விதவிதமாக போட்டிருப்பார் அவர்.
தினமலர் ஆமா, அந்த போட்டோ பார்த்தால் ம் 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 ம்
ஆனால் அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த ராசுகுட்டி பாக்கியராஜ்.
சார் அப்பத்துல இருந்தே அந்த போட்டோ எடுக்கிற ஹேபிட் பாத்தீங்களா அவருக்கு?
ஆமாம், அதான் அதான் ராசுகுட்டியில் பாக்கியராஜ் வச்சிருப்பார்ல அது மாதிரி.
சார், தினமலர்ல எப்பவுமே பொய்யான செய்தியோ இல்லாட்டி சர்ச்சையை கிளப்பக்கூடிய செய்தியோ போடுறதை வந்து பார்க்க முடியுது. அந்த மாதிரி திரும்பவும் ஒரு செய்தி சார். ஆதி திராவிடர் பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களின் சேர்க்கை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளே பார்த்துட்டு வரோம், அரசு பள்ளியில வந்து மாணவர்களுடைய சேர்க்கை எந்த அளவுக்கு அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இடைநிற்றல் வந்துடக்கூடாதுன்ட்டு அரசு என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுன்றதை பார்த்துட்டு இருக்கோம். இந்த சமயத்துல இப்படி ஒரு செய்தி அவங்க போட்டுட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த செய்தியை தினமலர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தினமலருக்கு வந்து அதுதான் வேலை.
தினமலருக்கு திமுக எதிர்ப்பு, அது ஒன்று தான் அதனுடைய அந்த பத்திரிகையினுடைய இதே வந்து அதனுடைய சின்னமே வந்து தாமரைங்க. தினமலருக்கு நடுவில் இருக்கிற அந்த மலரே வந்து தாமரை மலர். அப்போ புரிஞ்சுக்கலாம் அவங்க நோக்கம் என்னன்னு. திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான், அதுதான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பத்திரிகை சொல்லக்கூடிய செய்தி என்ன? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்து கொண்டே வருகிறது, தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளவில்லை, கே கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபது சதவீதம் வீழ்ச்சிங்கிறாங்க. நம்ம டேட்டா எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து எடுத்துக்கோங்க, பதினொன்னுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் எடுத்து பாருங்க, அல்லது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எடுத்து இப்போ இருபத்தி நாலு வரைக்கும் பாருங்க. எப்படி எடுத்து பார்த்தாலும் பத்தாண்டு காலமாக எடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த பதினஞ்சு வரைக்கும் எடுத்து பார்த்தாலும் சரி, தொடர்ந்து சரிவில் தான் இருக்குது. என்ன காரணம்? பல காரணங்கள். நகர்மயமாக்கல் ஒரு வந்துகிட்டு இருக்கு. நகர்மயமாக்கல் அதிகரிக்கக்கூடிய சூழலில் என்ன ஆகுதுன்னா, கிராமங்களில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நகரங்களை நோக்கி நகருகிறார்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுனுக்கு போகிறாங்க. இப்போ திண்டிவனத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் ஒரு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கான், அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கான்னா வந்து அவங்க அப்பா திண்டிவனத்துக்கு போயிடுறாரு, திண்டிவனத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது, அல்லது செங்கல்பட்டுக்கு வந்துடுறாரு, அல்லது சென்னைக்கு வந்துடுறாரு. அப்படிங்கும்போது சென்னையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் வந்து பையன் சேர்ந்துடுறான். ஸோ அது வந்து ப வேறொரு பள்ளிக்கு போகும்போது அது ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் வந்து அது குறைகிற மாதிரி காட்டுதே தவிர பல்வேறு காரணங்கள் வந்து இன்றைக்கி இந்து பத்திரிகை கூட எடுத்து எழுதியிருக்காங்க, பல்வேறு காரணங்கள் இருக்குது அதுக்கு. இது வந்து குறிப்பாக இந்த பள்ளியில் மட்டும் சேரக்கூடாதுங்கிற ஒரு காரணம்லாம் கிடையாது. அந்த ப இடமாற்றம் இது போன்ற விஷயங்கள் காரணமாக இது வந்து இதாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் இதை எடுத்துக்கிட்டு அதிமுக நேற்று பூரா சுற்றினாங்க. ஆனால் இப்போ நம்ம உட்காந்து டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா அது வந்து அதிமுக காலத்துலேருந்து குறைவாக தான் அது தொடர்ந்து அது சரிவில் தான் இருக்குன்னு வச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா கிராமங்கள்லேருந்து நகரங்களில் நோக்கி வரக்கூடிய அந்த சூழல் ஏற்பட்டிருக்கு. தொழில் வாய்ப்புகள் நகரங்களில் அதிகமாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இங்கே வந்து நகரத்தில் வந்து ஒரு கட்டிட தொழிலாளியாக வேலை பார்க்குறாங்க. இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கட்டிட தொழிலாளியாக இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் வந்து இங்கே சென்னையில் தங்கிக்கிறாங்க, ஆறு நாள் தங்கிக்கிறாங்க. ச சனிக்கிழமை நைட்டு கிளம்பி போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை இருந்துட்டு திங்கக்கிழமை காலையில் வந்துடுறாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது கிடைக்குதுங்கும் போது இங்கேயே ஒரு வீடை பார்த்து குடியேறிக்கலாம், இங்கேயே பக்கத்தில் ஏதாவது ஒரு அவுட்டர் ஏரியாவில் குடியேறி அந்த நகர விரிவாக்கம் பகுதியில் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்யலாம்னு வேலை செய்கிறாங்கன்னா அப்போ குடும்பத்தை கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போ அங்கே படிச்சுட்டு இருக்க பையனுடைய வருகை நிறுத்தி அது இங்கே வந்து ஒரு அரசு பள்ளியில் கூடிய இது வந்துடுவாங்க. இப்போ இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியாக இருக்கட்டும், முப்பது விழுக்காடு கூடி இருக்கு இந்த வருஷம். அதை பற்றி என்ன பேசுங்க? அங்கே குறைஞ்சிருச்சுன்னா இங்கே கூடி தானே ஆகணும். நாங்கள் தான் விடுறதே இல்லையே, ஒருத்தரையும் படிக்காமல் விடுறது இல்லை. ஒரு கலெக்டர் வீடுக்கு போகிறாருங்க, கலெக்டர் கெஞ்சுறாங்க, ஒரு சேஃப்டி படிச்சுக்கப்பா, நீ ஸ்கூலுக்கு போகிறது பிடிக்கல, உனக்கு படிக்கவே பிடிக்கலன்னா கூட போய் ஒரு ஐடிஐயில் போய் சேஃப்டி விஷயங்களை ப படிச்சுக்கோ, ஒரு சேஃப்டி கோர்ஸ் முடிச்சேன்னா போதும், ஒரு ஆறு மாதம் கோர்ஸ் முடிச்சா போதும், நீ போய் ஒரு தீப்பெட்டி கம்பெனியில் வேலை செய்யலாம்னு சொல்லி ஒரு கலெக்டர் பேசுகிறார். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அரசும் அரசியல் நடத்தக்கூடிய அரசும் அரசு அதிகாரிகளும் கட்சியினரும் ஒரு அதாவது இணையே ஒரு ஒரே ஒரு ஒரு சிங்குலாரிட்டியாக இணைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு இதாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இதை வைத்துக்கொண்டு தினமலருடைய செய்தியை வைத்துக்கொண்டு அதிமுக பேசுறதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. இந்த ரெண்டு எடப்பாடி வந்து அறிக்கை விட்டுருந்தாரு, மூதாட்டி கொலை.
ம். அதை தான் நான் அடுத்து கேட்க வந்தேன். இந்த மாதிரி அறிக்கை விடுறது, இந்த மாதிரி செய்தியை தேவையில்லாம போறது தினமலர் மட்டும் இல்ல சார், எடப்பாடியும் தான் அதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் கேட்க வந்தேன்.
எடப்பாடி வந்து நீ அவர் தான் இப்போ இது பிடிச்சார் போல ஆளப்போ.
டெய்லி ஒரு அறிக்கை. மூதாட்டிகள் மேல என்ன ஒரு அக்கறை அவருக்குன்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அவர் வந்து தொடர்ந்து வந்து இப்போ மூதாட்டி ரேப்புங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, புலம்பிக்கிட்டே இருந்தார். இன்றைக்கி ஒரு மூதாட்டி கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டுள்ளவர் வந்து மயிலாடுதுறை பகுதி நினைக்கிறேன். அங்கே மா மாவட்ட துணை இதில் இருக்கார், தொழில்நுட்ப பிரிவில். அவரும் அவருடைய தாயாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தாயார் தேடிட்டு இருக்காங்க, அவருக்கு மகன் கைது செய்யப்பட்டார். இன்றைக்கி அறிக்கை காணோம். இந்த டெய்லி ஒரு பாட்டி பாவம் பாட்டி பாவம்னு அறிக்கை விடுவே இல்லை, இன்னைக்கு எங்கே அறிக்கை சார், எங்கே சார் அந்த அறிக்கை அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அவருடைய கட்சிக்காரன்னு நியூஸ் வரவும் சத்தமே இல்லாமல் பம்பிட்டார். இது இந்த அவமானம் தேவையா? இதுக்கு ஒரு அறிக்கை விடுங்க. இதுவும் சட்ட ஒழுங்கு தானே. மற்றதெல்லாம் விடுறீங்கல்ல, மற்றது விடும்போது அறிக்கை விடுறாரு. காவல்துறை கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிச்சி சொன்னதுக்கப்புறம் அமைதியாயிடுறாரு. இப்போ செஞ்சது தான் கட்சிக்காரன்னா அவன் வந்து சுத்தமாக விட்டுறாரு.
இதையும் விட்டுட்டாரு, அந்த போதைப் பொருள் விஷயத்தையுமே விட்டுட்டாரு.
இப்போ இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, ஆமாம், அதுலேயும் சே நோ டு ட்ரக்ஸ் எடுத்துட்டாங்க பாதி பேர்.
ஓகே.
எல்லா பேரும் ஹேண்டில் வந்து சோசியல் மீடியா ஹேண்டில் சே நோ டு ட்ரக்ஸ்னு வச்சுருந்தாங்க இல்லையா? இதில் கொக்கைன் மா விற்று அதிமுகனுடைய மாநில நிர்வாகி எடப்பாடி கூட இருக்க ஆளை மாட்டிக்கிட்டாரு.
அதையும் ம்
மாட்டம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல வந்து குட்கா லெவலில் இருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கைன் லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ
சார், ஏழை நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா ஐம்பதாவது இடத்துல இருக்கு. இதுவே வந்து பொருளாதார மேம்பாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காவது இடத்துல இருக்கு. அது எப்படி சார் அது ஏழைகள் நாடுன்னு வரும்போது ஐந்து ஐந்து ஐம்பதாவது இடத்துலயும் பொருளாதாரம் வரும்போது நான்காவது இடம்ன்றது வந்து எப்படி அது ரேஷியோன்னு புரிய மாட்டேங்குது.
இல்லை, இந்தியாவுடைய மக்கள் தொகை வந்து நூற்றி நாற்பது கோடிங்கிறதுனால பொருளாதாரம்ங்கிறது வந்து உலக நாடுகளுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா நம்ம வந்து நாலாவது இடத்துல இருக்கோம்.
எப்படி பாசிபிள் அது? ம்
பொருளாதாரம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை, தங்க இருப்பு இதெல்லாம் வந்து கணக்கில் வைக்கும்போது நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். ஆனால் மக்கள் தொகை அதிகம் இல்லையா?
ம் ம்
மக்கள் தொகை அதிகம் அப்படிங்கும்போது வந்து அந்த பொருளாதாரம் ஒரு கணக்காக வராது. நம்மகிட்ட எவ்வளோ காசு இருக்கு ரைட்டு, எத்தனை பிள்ளைய வச்சுருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு பிள்ளை வச்சுருக்காரு, ஒரு லட்ச ரூபா வச்சுருக்காரு. ஒருத்தர் ரெண்டு பிள்ளை வச்சுருக்காரு, ரெண்டு லட்ச ஒரு லட்ச ரூபா வச்சுருக்காரு, ரெண்டு பிள்ளை வச்சுருக்காரு. மூணாவது ஒருத்தர் வந்து அதே ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காரு, மூணு பிள்ளை வச்சிருக்காரு.
ம்
ஒருத்தர் வந்து அஞ்சு ஆறு பிள்ளை வச்சிருக்காரு, ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காருன்னா யாருக்கு மதிப்பு? எல்லா பேரும் ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து பங்கு பிரிக்கும் போது எப்படி போகுங்கிற சூழல் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் நம்மளுடைய கணக்கு. நம்ம நூற்றி நாற்பது கோடி வச்சுருக்கோம். ரெண்டு கோடி மக்கள் தொகை உள்ள நாடே வந்து நம்மளை விட அதிகமாக பணம் வச்சுருக்காங்க. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் வந்து நம்மளை விட அதிக பணம் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் வந்து கணக்கு வந்து தனிநபர் அடிப்படையில் தான் பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம வந்து வறுமை மிகுந்த போரஸ்ட் கண்ட்ரியில் வந்து ஐம்பதாவது இடத்துல இருக்கோம். இது மிக மோசமான ஒரு சூழல். நம்ம இப்படியான நிலைமை நம்ம இல்லை. மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம இப்படி முன்னேறி இந்த பட்டியலில் முன்னேறிட்டு இருக்கோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இரவு உணவு இல்லாமல் சாப்பா படுக்கக்கூடியவர்கள் பட்டியல்னு எடுத்தாங்க மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில். அதை வந்து அதை குறைப்பதற்கான நடவடிக்கை தான் வந்து அந்த எம்ஆர்ஜிஎஸ் திட்டம், மகாத்மா காந்தி அந்த ஸ்கீம் போட்டாங்க இல்லையா, நூறு நாள் வேலை திட்டம். இது வந்து படுக்கும்போது சாப்பிட்டுட்டு படுக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையை கூட்டணும், வருஷத்துக்கு பத்தாயிரம் அவங்க கையில் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்தது. அந்த திட்டத்தை அவங்க நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நிப்பாட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நிப்பாட்டுற காரணத்தினால தான் இந்த இந்தியா வந்து ஒரு ஏழை நாடாக மாறிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அரசுகிட்ட ரிசர்வ் வங்கியில் எவ்வளோ பணம் இருக்குது, இருப்பு பணம் இருக்குது, அதை வந்து எப்படி வந்து மக்கள் மத்தியில் கொடுத்தீங்கன்னா அது வந்து பல்வேறு வகை வருவாயாக பெருகி வருமா இல்லையா? அதை பற்றி தான் யோசிக்கிறதே இல்லை. கார்பரேட்டுகளுக்கான வரி விலக்குகளை மட்டும் கொடுப்பது, முப்பது பர்சன்ட் இருக்காது, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆக்கு, இருபத்தி ஒன்று ஆக்கு, இருபது ஆக்கு அப்படிங்கிற நிலைமை தான் வந்து இருக்கு. தொடர்ந்து ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் போயிட்டே இருக்கே தவிர மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அதாவது இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு மேயர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய
மேயர் வேட்பாளர் இல்லையா அவரா?
அவர் வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, ஃப்ரீ ஃபுட்டு வந்து நான் வந்து கொடுக்குறேன், நியாய விலை கடைகள் ஆரம்பிக்கிறேன்.
ம்
இது எல்லாமே கலைஞர் எப்பயும் ஐம்பது வருஷம் முன்னாடி பண்ணி முடிச்சது.
ம் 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 அதெல்லாமே
கலைஞர் எதெல்லாம் பண்ணி முடிச்சாரோ அதை வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்குறாங்க. நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்ம வந்து ஒரே நாடு தான் இந்தியா. அதே அந்த போரஸ்ட் கண்ட்ரி ஐம்பது ஐம்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்தியாவில் தான் தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தத்தை, செயல்பாடை, கொள்கையை வந்து பல்வேறு நாடுகள் வந்து எடுத்து செய்யக்கூடிய அறிவிப்பாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த மாதிரியான சூ சூழலில் தான் வந்து மோடியினுடைய அரசு ஆட்சி இன்னும் இருக்குது. இன்னும் நான்கு ஆண்டு காலம் மீதி வேறு இருக்குது. இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காரோ தெரியல.
சார், நம்ம ஏற்கனவே பேசணும். இந்த சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த second standard, fifth, third standard இந்த மாதிரி எயித்து இவங்களுக்குலாம் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா திரும்பவும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த கிளாஸை படிக்கணும். அந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு வேஸ்ட் ஆன மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க, ரொம்ப அபத்தமானதுன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் இன்னொரு விஷயம், அதாவது டென்த்து பப்ளிக் எக்ஸாம் சிஏ சிபிஎஸ்சியில் படிக்கிற மாணவர்களாக இருந்தாங்கன்னா ரெண்டு முறை எழுதணுமா, ரெண்டு பப்ளிக் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. பிப்ரவரி மாசத்துல ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறாங்க, மே மாசத்துல ஒன்று. இது ரெண்டுல எந்த அதிக மார்க் இருக்கோ அந்த மார்க்கை வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது திரும்ப ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமாவும் மாணவர்களுக்கும் பேரண்ட்ஸ்க்குமே ஸ்ட்ரெஸ் தரக்கூடிய ஒரு விஷயமா தானே சார் பார்க்க முடியுது.
இல்லை, பொது தேர்வு என்பது ஒரு முறை தானே இருக்க முடியும்.
அதுதான், இது ரெண்டு முறைன்றது என்ன, ரூல்ஸை பிரேக் பண்றது தான் இவங்கள்தா, இல்லை இவங்களுக்கு வேணுன்ற ரூல்ஸை கொண்டு
இல்லை, இவங்க வந்து என்னன்னா இந்த புதிய கல்விக் கொள்கை அடிப்படையிலே வந்து இவங்களுடைய நோக்கமே வந்து ட்ராப் அவுட்டை அதிகமாக்கணும். இதுதான் நாட்டில் வந்து கல்வி அதீதமாக கல்வி இருக்குது, தேவைக்கு அதிகமாக கல்வி இருக்குது. கல்வியை கட்டுறதுனால வந்து அடிப்படை வேலைகளை செய்வதற்கு ஆட்கள் கிடைக்க மாட்றாங்க. அப்படிங்கிறதுனால தான் வந்து இது இது ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து கொண்டு வரதுக்கு தான் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் எயித்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறை ஃபெயில் பண்ணால் ரெண்டாவது முறை ஃபெயில் ஆகிட்டா மூணாவது முறை வந்து அவங்க வந்து இதுக்கு அனுப்பி வச்சுருவோம், தொழில் கல்விக்கு அனுப்பி வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. தொழில் கல்விங்கன்னா குலத்தொழில் அந்த மாதிரியான விஷயம் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அந்த அதுக்குள்ளே இருக்குங்கிறனால தான் நம்ம வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை இன்றைக்கி வரைக்கும். ஸோ இப்போ அவங்க ஏற்றுக்கொண்ட அந்த சிபிஎஸ்சி போன்ற பள்ளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இருமுறைங்கிற போது ரெண்டாவது முறை வாய்ப்பும் வந்து அவங்க பறிபோதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ட்ராப் அவுட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நீ வெளியிலேருந்து எழுதிக்கிங்க, நீங்கள் வீட்டிலேருந்து படித்து எழுதக்கூடிய டென்த் எழுதிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ப அந்த பசங்களும் வந்து மன ரீதியாக வந்து இரண்டு முறை தோல்விங்கிறது வந்து மன ரீதியாக வந்து அவங்களுக்கு வந்து கல்வி மேலே உள்ள ஆர்வம் போயிடும். ரெண்டாவது முறையும் தோத்துட்டோம் அப்படின்னா யாராக இருந்தாலும் அந்த ஆர்வம் ஆர்வம் போயிடும் இல்லையா? அது அது இதெல்லாம் வந்து மனதில் வச்சு தான் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது என்ன சொல்கிறது, இப்போ சிபிஎஸ்சியில் போய் சேர்க்கக்கூடிய பெற்றோர்களை சொல்லணும். அதில் நான் வந்து சமச்சீர் கல்வியை விட எந்த விதத்தில் வந்து சிபிஎஸ்சி மாறுபட்டது, எல்லா பிள்ளைகளுமா வந்து மருத்துவத்துக்கு எழுத போகிறாங்க, எதற்காக நீங்கள் சிபிஎஸ்சி படிக்க வைக்கிறீங்க? கூடுதலாக ஹிந்தி சொல்லி தராங்க, வேறு என்ன? நான் பணக்காரன்னு காட்டுறதுக்கு தான் நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு போகிறீங்களே தவிர வேறு எந்த வடிவமும் கிடையாது. அரசு பள்ளி மாணவர்கள் எந்த இதில் குறைஞ்சிருக்காங்க? இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா துறை தலைவர்களும் இஸ்ரோவில் மிகப்பெரிய விஷயங்களை சாதித்த எல்லா தலைவர்களுமே அரசு பள்ளி மாணவர்களாக தான் இருந்திருக்காங்க. இன்னும் இன்னும் சொல்ல போனால் வந்து அப்துல் கலாம் சொல்கிறாங்க, அப்துல் கலாம் அரசு பள்ளி மாணவர் தான். எல்லாருமே அரசு பள்ளியில் படித்து தான் அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ இவங்க வந்து நீங்கள் வந்து நீங்கள் தனியார் பள்ளியை நோக்கி போகிறீங்கன்னா வசதி வாய்ப்புக்காக போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எதை இழக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய மன உறுதியை அவங்க த எடுக்கிறாங்க. அங்கே வந்து சாதி ரீதியாக மட்டும்தான் வந்து வர முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இதே நிலைமை நீடிக்கும் பட்சத்தில், இந்த புதிய கல்விக் கொள்கை நீடிக்கும் பட்சத்தில் நல்ல டேட்டாவை நல்லா எடுத்து பார்த்தோம்னா ஒரு பத்து ஆண்டுகளில் யாரெல்லாம் வந்து பட்டதாரிகளாக இருக்கிறாங்க, யா சா அடிப்படை பட்டதாரிகளை வச்சுக்கோங்க, யாரெல்லாம் வந்திருக்காங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்லையே படித்து வந்தவங்க கூட யாரெல்லாம் பட்டதாரிகளாக இருக்காங்கன்னா உயர் சாதிக்கார பிள்ளைகளாக தான் இருக்கும். இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பிள்ளைகள்லாம் அந்த இது வந்து அப்படியே ஒரு டிக்ளைன் ஆகும். இந்த டேட்டா வந்து பத்து வருஷம் கழிச்சு வரும். அது வந்து நம்ம வந்து காரியம் முடிஞ்சு போயிடும். ஒரு பிள்ளைகளுடைய ஒரு ஒரு தலைமுறையினுடைய இது முடிஞ்சு போயிருங்கிற மாதிரியான ஒரு சூ சூழல். அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே அறிஞ்சனால தான் வந்து தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி, நீ காசே தராட்டினாலும் பரவாயில்ல நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஏன் வந்து முதலமைச்சர் சொல்கிறாருன்னா இதெல்லாம் தெரிஞ்சனால தான் சொல்கிறாரு.
இன்னொன்னு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அரசும் வந்து தலையிட முடியாது இல்ல சார்? ஏன்னா முதல்ல என்ஓசி கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்ப என்ஓசி கூட அரசு கொடுக்க வேணாம் அப்படின்ற ஒரு இடத்த வந்து சிபிஎஸ்சி அடைஞ்சிருச்சு
தேவையில்லைன்னு. ஆமாம், என்ன அதாவது அது என்ஓசினா நீ கட்டடத்தை ஒழுங்காக வச்சிருக்கியான்னு பார்க்குறது தான் என்ஓசி. நீ முறைப்படி பதிவு பண்ணியிருக்கியா, முறைப்படி மின்சாரம் வச்சிருக்கா, நீ ஆய்வு பண்ணி ஒரு அறிக்கை கொடுக்குறது தான். அதை கூட நீ தேவையில்லை அப்படின்னா நம்ம அவனுடைய அந்த பள்ளி எந்த லட்சணத்தில் இருக்குது, என்ன பாதுகாப்பு, இதெல்லாம் வந்து யார் சொல்கிறது?
சார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் உடைய ஆ
நீங்கள் தான் கரெக்டாக சொல்கிறீங்க. ஏன்னா ஊடகங்கள் வந்து பூசாரிகள்னு போடுறாங்க.
ஓகே
பூசாரின்னா கிராம கோயிலில் இருக்கக்கூடிய இப்போ சூத்திரனும் பூசாரி தான்.
ஓகே
அர்ச்சகர்கள்னா தான் ஸ்பெஷல் ஒரு கோட்டாவில் வர்றவங்க.
ஓகே.
அதனால் ஊடகங்கள் வந்து முதல்ல வந்து அதை செய்யணும். செய்தியை வெளியிட்ட ஊடகங்கள் எல்லாமே பூசாரிகள் பூசாரிகள்னு போடுறாங்க.
ம்.
பூசாரிகள் கிடையாது, அர்ச்சகர்கள்.
அர்ச்சகர்கள். அந்த ஸ்பெஷல் கோட்டான்றதால தான் அர்ச்சகர்கள் ஸ்பெஷலா வந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி இந்த சம்பவம் இந்த வீடியோ
இல்லைங்க, அவங்க பாட்டு பாடுறது டான்ஸ் ஆடுறதுலாம் நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது.
பிரச்சனை.
அது அவர் ஒரு வீட்டுக்குள்ளே டான்ஸ் அடிக்கிறாங்க, அது அவருடைய உரிமை, அதை பற்றி பிரச்சனையே இல்லை.
ம்.
நீ கோயில் என்ன பண்ணுற?
ம்.
வரக்கூடிய பெண்களை அது ஒரு சதுரமான ஒரு சோறில் ஒரு ஓட்டை இருக்குது, அதை வழியே எட்டி பாருங்கன்னு சொல்கிறது, உள்ளே இருந்து விபூதி அடிச்சு விடுறது.
முகத்துல
என்ன என்ன பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறீங்களா, ஃபன் பண்ணுறீங்களா, என்னடா பண்ணுறீங்க? அது என்ன ராகிங் பண்ணுற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு வந்து கொடுமையாங்கிற மாதிரி. ஏன் வரக்கூடிய பெண்களை வந்து ஒருத்தர் நின்றுக்குவார் வெளியில், அதை ஓட்ட வழியாக பாருங்க கடவுள் தெரிவாருன்னு காட்டுறது. அந்த பெண்கள் வந்து நம்பி வந்து உள்ளே பார்க்கும்போது மூஞ்சி முகத்தில் வந்து விபூதி அடிச்சு விட்டீங்கன்னா விபூ ஆமாம் ஆட்கள் தான்.
அப்போ வீடியோ எடுக்கிறதும் இவங்க ஆட்கள் தானா? சந்தோஷப்பட்டு அதை ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க அதை.
அதான் ஆமாம், என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ம்.
ஆனால் என்னென்னா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் அந்த விபூதிங்கிற விஷயத்தை வந்து நீ என்ன பண்ணுற?
ம்.
நீ கொடுக்குறது வந்து இப்போ அது கையில் தொட்டு கொடுப்பியா? கொடுக்க மாட்டே, தூக்கி எறிவ.
ம்.
நீ வந்து அது உங்கள் பத்து ரூபா போடுறவனுக்கு வந்து தனியாக கொடுப்ப, நீ சும்மா கை நீட்டுறவனுக்கு எப்படி கொடுப்ப? இதெல்லாம் பார்க்காமையா இருக்கும், தெரியாமையா இருக்குது.
ம். ம்.
ஆனால் நீ என்ன பண்ணுற? அந்த விபூதியை வந்து விளையாட்டு பொருளாக மாற்றுறீங்க. மற்றவங்களுக்குலாம் ஆகம விதி அது இதுன்னு எல்லாம் பேசுறது. பார்ப்பனர் அல்லாத ஒன்றாவது ஒருத்தன் உள்ளே போய் வந்து கடவுள் பக்தியோடு உள்ளே போனால் கூட உள்ளே விட முடியாதுன்னு சொல்லி நீ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறது எல்லாம் பண்ணுறீங்கல்ல. அப்போ வந்து உனக்கு மட்டும் அது விளையாட்டு பொருளாக இருக்குல்ல.
அதான் கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க உங்க கோயிலுக்குள்ளேயே, சிசிடிவி வைக்க கூடாது எங்க கோயிலாண்ட அவங்களுக்கு தான்.
அதுதாங்க அங்கே எதுவுமே அதில் அது எல்லாமே வந்து அவனுக்கு இல்லைன்னு அவனுக்கு தெரியுங்க, அது உண்மை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி.
ம். ம்.
அதனால அவன் பண்ணுறான், அப்படி எல்லாமே பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம அதாவது இதை நடவடிக்கை எடுக்க சொல்கிறது கூட நம்ம கேட்குறது, நீ தனிப்பட்ட முறையில் நீ குடிக்கிறியா, நீ என்ன த டான்ஸ் ஆடுறியா, அதெல்லாம் வந்து உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ ரீல்ஸ் போட்டு என்ன வேணாலும் பண்ணிக்க.
ம்.
நீ புனிதம்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன், இந்த கோயிலில் வந்து திருநீர் புனிதம் ஒருத்தர் நம்பி வரான்ல, அந்த புனிதமான விஷயத்தை ஒன்று ஒரு விளையாட்டு பொருளாக நீ மாற்றினேன்னா அப்போ வந்து நீ வந்து யாரை ஏமாத்துறீங்க, ஊரை ஏமாத்துறீங்களா இல்லையா அப்படின்னு பொதுமக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா?
ம். ம். ம்.
அந்த கேள்வி தான் நம்மளும் கேட்கணும்.
ம். ம். சார், இறுதியா ஒரு கேள்வி. அமித்ஷா வந்து என்ன சொல்றாருன்னா, ஹிந்தி மொழி வந்து எல்லா மொழிக்குமே தோழன் அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன், அப்படிப்பட்ட தோழனே எங்களுக்கு வேணாம், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம்ன்ற மாதிரி.
ம் ஃப்ரெண்ட்ஷிப் அதாவது
எந்த வகையில அவன் நண்பன் சார் நமக்கு சொல்லுங்க?
சமஸ்கிருதம் தாயினாங்க, ஹிந்தியை வந்து தோழர் நண்பைங்கிறாங்க.
நண்பன்றாங்க.
என்னதான் சொல்ல வராங்கன்னு தெரியல. அதாவது அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மும்பையில் பிறந்து வளர்ந்தவர். அவர் வந்து அவருக்கு அவருடைய சொந்த ஊர் வந்து குஜராத். அவருடைய தாய்மொழியை பற்றிலாம் இது கிடையாது. அவர் எங்கே போனாலும் அவர் சொல்ல விஷயம் வந்து ஹிந்தியை கொண்டு வருவோம் அப்படிங்கிறது தான். ஆனால் அவர் சொல்லக்கூடிய மகாராஷ்டிராலே கொண்டு வர முடியல. ரெண்டாவது தடவை அறிவிச்சாங்க, அறிவிச்சுட்டு இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க. நம்ம கூட பேசணும் இல்லையா, ரெண்டாவது தடவை வந்து அந்த ம மகாராஷ்டிராவுடைய ம மராட்டிய தலப்பாயெல்லாம் போட்டுக்கிட்டு கண்டிப்பாக ஹிந்தி கொண்டு வருவோம், கட்டாயப்படமாக்குவோம்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
ரெண்டே நாள் பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அதே பட்னாவிஸ் வந்து அறிவிச்சிட்டாரு, கட்டாயம் கிடையாது, நீங்கள் ம மராட்டி ம மட்டும்தான் படிக்க முடியும், ஹிந்தியில் பாஸ் ஆஃப் ஃபெயிலோ அதெல்லாம் கிடையாது, தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி பட்னாவிஸ் சொல்லிட்டாரு. உங்கள் ஊர்லேயே நீங்கள் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலத்திலேயே உங்களால் ஹிந்தியை கொண்டு வர முடியலையே, நீ எந்த தைரியத்தில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், தமிழ்நாட்டில் மும்மொழியை கொண்டு வருவோம்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் பதிய வச்சிங்க.
ம்.
நீங்கள் அமித்ஷாட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து பொது மேடையில் பேசியிருந்தாலும் பரவாயில்ல, நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சியை பிடித்தால் மும்மொழி கொண்டு வருவோம், இந்தியை படிக்க வைப்போம்னு சொல்லி நீ பேசுனேல்ல, உன்னால் மகாராஷ்டிராவிலே கொண்டு வர முடியலையே.
அடடா. ம் ம்.
நீ முதல்ல வந்து முதல்ல அங்கே செய்ய உன்னுடைய முயற்சியில் அங்கே செய்து பார்த்துட்டு நீங்கள் பேசுனது தான் நம்மளுடைய கோரிக்கை. அது
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.